இன்றைய வசனம் வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 17வது வசனம். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தம் கரத்தை அன்போடு யோவான் மேல் வைத்து பயப்படாதே என்று சொல்லி பயத்தை நீக்கினார், ஆற்றினார், தேற்றினார். எந்த ஒரு வலது கரம் 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்ததோ அதே கரம் யோவான் மேல் அன்பாய் அமர்ந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட அவர் கையிலே துளையிடப்பட்ட தழும்புள்ள கரம் உங்களையும் ஆற்றி தேற்றி உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதங்களை செய்வார். பிரியமானவர்களே, அவர் தாயை போல தேற்றுகிற தேவன் அல்லவா? அப்படியானால் உங்களையும் ஆற்றி தேற்றுவார். நீங்கள் ஒருவேளை எந்த ஒரு காரியங்களுக்காக நீங்கள் பயந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த காரியத்திலே அவருடைய அன்பின் கரம் உங்களை ஆற்றி தேற்றி உங்களை வழி நடத்துவார். அவருடைய வார்த்தையால், அவருடைய வலது கரத்தால் உங்களை தேற்றி உங்களுடைய எல்லா பயத்துக்கும் உங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு பலவீனம் உங்களை தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, ஒருவேளை உங்களுடைய உள்ள எதற்காக கலங்கி கொண்டு இருக்கிறது, நீங்க ஒருவேளை எதிர்காலத்தை குறித்து நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்களோ, பிள்ளைகளை குறித்து பயந்துட்டு இருக்கிறீங்களோ, ஒருவேளை பொல்லாத மனுஷர்களை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ, இல்லைன்னா ஒருவேளை உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு பலவீனம் இருக்கிறதுனால ஐயோ நம்ம மரணம் அடைஞ்சிருவோமோ, நம்ம செத்து போயிருவோமோ, நம்முடைய குடும்பம் எந்த நிலையில இருக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். மகனே, மகளே, நான் இருக்கிறேன், உனக்கு நான் விடுதலை தருவேன். எந்த காரியத்தை குறித்து நீ பயந்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்தில் நான் உனக்கு அற்புதத்தை செய்வேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். எதற்காக நீ பயப்படுகிறாய்? நீ என்னை தேடுகிற மகன் மகள் அல்லவா? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னுடைய ஜெபத்தை கேட்கிறேன், உன் கண்ணீரை காண்கிறேன். அப்படியானால் நீ பயந்து கொண்டிருக்கிற காரியத்தில் நான் உனக்கு அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். பிரியமானவர்கள், உங்களுடைய எல்லா பயத்தை நீக்கி விடுவார். பிரியமானவர்களே, தாவீது கூட 34ஆம் சங்கீதத்திலே வாசிக்கும் பொழுது 4வது வசனத்திலே, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லி அந்த வசனத்திலே தாவீது ராஜா சொல்வதை குறித்து பார்க்கிறோம். அப்படியானால் உங்களையும் கூட எல்லா பயத்துக்கும் நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியத்திலே கர்த்தர் உங்களுடைய எல்லா பயத்தையும் நீக்கி போடுவார். பிரியமானவர்களே, நீங்கள் அவரை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கர்த்தரை உறுதியாக நீங்க பிடித்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களை நடத்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, அவர் முந்தினவரும் பிந்தினவரும் அவர் உயிர் உள்ளவருமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படியானால் உலகத்தின் முடிவு வரை நம்ம சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சொல்லி மத்தேயு 28:20 கூட வாசிக்கிறோம் அல்லவா? அப்படியானால் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். நீங்க பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்தின் காரியங்களிலே, உங்கள் வாழ்க்கையின் பயணத்திலே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார், நடத்துவார். பிரியமானவர்களே, அதனால கர்த்தரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அவர் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே முந்தினவராய் இருந்தவர், புதிய ஏற்பாட்டின் காலத்திலே பிந்தினவராய் நம்மோடு கூட என்றும் இருக்கிறவர், உயிரோடு கூட இருக்கிற தேவன் அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உலகத்தின் அண்டை சராசரங்களையும் படைத்த தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அவரை ஆராதிக்கிற பெரிய குடும்பத்தின் பிள்ளைகளா நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் உங்களை விட்டு அவர் விலகவே மாட்டார். பிரியமானவர்களே, நீங்கள் அனுதினமும் நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளா இருந்தீங்கன்னா நிச்சயமாய் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார் பிரியமானவர்களே. அதனால உங்களுக்கு இருக்கிற சூழ்நிலைகள், உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகள், ஒருவேளை உங்க வேலை ஸ்தலத்தில் ஏதோ ஒரு மனிதர் உங்களை பயப்படுத்தி கொண்டே இருக்கலாம். அது நிமித்தம் நீங்க பயந்துட்டு இருக்கலாம். ஆனா பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார், அற்புதத்தை காண செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.